பழனி கோவிலுக்கு வரும் பக்தர்களிடம் நகராட்சி சார்பில் பார்க்கிங்க்கு கட்டண வசூலா, நுழைவு கட்டண வசூலா என வாகன ஓட்டுநருக்கும் நகராட்சி நுழைவு கட்டணம் வசூலிக்கும் நபர்களுக்கும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காட்சிகள் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. திண்டுக்கல் மாவட்ட பழனி முருகன் கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் திருவிழா மற்றும் விசேஷ காலங்களில் லட்சக்கணக்கான பக்தர்களும் வருகை தருகின்றனர். இவ்வாறு வருகை தரும் பக்தர்கள் கார், வேன், பேருந்து உள்ளிட்ட வாகனங்களுக்கு நகராட்சி சார்பில் நகராட்சிக்கு சொந்தமான நகராட்சி ஆண்டவர் பூங்கா, தேவர் சிலை, அருள் ஜோதி வீதி, திரு ஆவினன்குடி, ஐயம்புள்ளி சாலை சந்திப்பு, இடும்பன்குளம், இட்டேரி சாலை, வள்ளியப்பா கார்டன், கொடைக்கானல் பிரிவு உள்ளிட்ட பகுதிகளில் வெளியூரிலிருந்து வரும் வாகனங்களுக்கு நுழைவு கட்டணமாக கார் ஒன்றுக்கு 70 ரூபாய், வேன் 100 ரூபாய், லாரி 115 ரூபாய், பேருந்து 150 ரூபாய் உள்ளிட்ட வாகனங்களுக்கு தனித்தனியே கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இந்த கட்டணம் ஒரு முறை செலுத்தினால் 24 மணி நேரத்திற்கு செலுத்தும்படியாகும். இந்நிலையில் நீதிமன்ற உத்தரவுப்படி கிரிவல பாதை முழுவதும் எந்தவிதமான வாகனங்களுக்கும் அனுமதி இல்லை என்பதால் தற்போது கிரிவல பாதைக்கு எந்த வாகனங்களும் செல்ல முடியாத காரணத்தினால் சாலை ஓரத்தில் ஆங்காங்கே வாகனங்களை நிறுத்தி வருகின்றன. திருக்கோவில் சார்பில் கட்டணமில்லா வாகனம் நிறுத்தும் இடம் இரண்டே இடங்களில் செயல்பட்டு வருவதால் தற்போது கார்த்திகை, மார்கழி, தை மாத சீசனை ஒட்டி வாகனங்களை அனைத்தும் நிறைந்து காணப்படுகிறது. இந்நிலையில் நகராட்சி நுழைவு கட்டணம் வசூலிக்கப்படும் இடத்தில் வாகன ஓட்டுநருக்கும் நகராட்சி நுழைவு கட்டணம் வசூலிக்கும் நபருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதில் வாகன ஓட்டுநர் கார் பார்க்கிங் இங்கேயும் இல்லை என்றும் நகராட்சி கார் பார்க்கிங் வசதி ஏற்படுத்தாமல் எப்படி வசூலிக்கிறீர்கள் என்று பார்க்கிங்கை காட்டுங்கள் என்றும் கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வருகிறது.
அது லெஃப்ட் இல்ல, நான் எனக்கு இங்க போகணும்ண்ணா, கோயிலுக்கிட்ட நான் போகணும். பார்க்கிங் எங்கண்ணா இது?
ஏய், இப்ப என்னையா நீ சொல்றப்ப? இப்ப நீ என்ன சொல்ற?
பார்க்கிங் எங்க இது? உங்க பேர் என்னண்ணா?
ஆ?
பேர் என்ன?
உனக்கு நான் சொல்லணும் அவசியம் இல்ல.
பேர் இருக்குண்ணா.
உனக்கு சொல்லணும் அவசியம் இல்ல.
ஆ, நான் போறேன் உண்ணா.
பேசாம இருங்க, பேசாம விடுங்க.
நான் பிரைவேட் பார்க்கிங் போறேன். நான் பிரைவேட் பார்க்கிங் போறது உனக்கு ஏன் கட்டணும் சொல்லு?
ஏன்னா இங்க 300 ரூபாய் கொடுத்து நான் கட்ட போறேன். நான் உள்ள போனேன்.
நான் 300 ரூபா பிரைவேட் பார்க்கிங்ல வாங்குறேன்.
ஏங்க, எல்லாமே அவங்கவுங்க இஷ்டத்தையும் போடுறாங்க.
நான் அவங்க இஷ்டத்துக்கு வாங்குறாங்க. அவங்களாம் வசதியா இருப்பாங்க. நாங்க எல்லாம் பிச்சைக்கார குதிங்க.
டிக்கெட்டை பொறுத்து போடுறாங்க.
நாங்க பிச்சைக்காரங்க. சொல்லுங்க.
டிக்கெட்டு கொடுக்கலண்ணா. இப்போ நீ என்ட்ரன்ஸ் கேட்டேன்னா போனா நீ வாங்கலாம்ண்ணா.
நான் என்ட்ரன்ஸுக்கு சொல்றேன்.
நான் இங்க போட போறேன் பார்க்கிங்.
நீ டிக்கெட்டா குடியா, அதுவும் கொடுக்க மாட்டியா?
பா, இது பழனி பார்க்கெட்டுங்க சார். பழனி பார்க்கெட்ல ரொம்ப அநியாயமா பண்றாங்க. பழனி பார்க்கிங்கே இல்லை, ரொம்ப அநியாயம் பண்றாங்க.
பார்க்கிங் இல்லைன்னு சொல்லாதீங்க.